Hello friends, welcome to our channel. இன்றைக்கி டீ கடையில் கிடைக்கிற மாதிரி சூப்பரான ஒரு இனிப்பு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் கப் சர்க்கரை, மூணு ஏலக்காய் சேர்த்து இது நல்லா பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச சர்க்கரை பவுடரை ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு கப் மைதா மாவு, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கலாம். இதை அப்படியே கை வச்சு நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது கொஞ்சமாக தண்ணி கையில் தொட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா நல்லா விழுற கண்டிஷனில் இருக்கணும். நான் ஏற்கனவே எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். மிதமான சூட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக எண்ணெயில் போட்டுடலாம். இது சின்ன உருண்டைகளாக போட்டாலே பார்த்திங்கன்னா நல்லா உப்பி பெருசாக வரும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான டீ கடை இனிப்பு போண்டா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்த ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங்.